ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நாம் யார் என்கிற தலைப்பில் தான் நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நாம் விசேஷித்தவர்கள், சிரேஷ்ட புத்திர பாகத்தை பெறுகின்ற ஸ்லாக்கியத்தை பெற்றவர்கள் என்ற தலைப்பில் தான் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முந்தின பகுதிகளை நான் அதை ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஐந்துல இருபதாம் வசனத்திலிருந்து நான் பார்க்கும்போது இங்கே ஈசாக்கு ரெபெக்காளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. மலடியாய் இருந்த தன்னுடைய மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். ஆண்டவர் அவனுடைய வேண்டுதலை கேட்டு அவனுடைய மனைவியினுடைய கர்ப்பத்திலே இரண்டு குழந்தைகளை தேவன் கொடுக்கிறார் என்று நாம் முன் பகுதியில வாசிக்கிறோம். அதுல அந்த குழந்தைகளை குறித்து விசாரிப்பதற்காக அந்த நாட்கள்ல கர்த்தரிடத்துல விசாரிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் அந்த ஏசா யாக்கோபு என்கிற அந்த பிள்ளைகளை குறித்து சொல்கிறார். இளையவன் அவன்தான் மூத்தவன் வந்து அவன் அவனை விட ஒரு படி மேலானவனாய் இருப்பான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை இருபத்தி மூன்றாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இந்த ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு விதமான பிள்ளைகளாக காணப்படுகிறாங்க என்று இந்த ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நாம வாசிக்கிறோம். இருபத்தி ஏழாம் வசனம், இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாய் இருந்தான், யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். இந்த ரெண்டு விதமான பிள்ளைகள் அந்த ரெபெக்காளுடைய கர்ப்பத்திலிருந்து பிறக்கிறது. அதுல ஏசா அவன் தகப்பனுக்கு பிரியமான மகனாய், இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
ஏசா வேட்டையாடிக் கொண்டு வருகிற வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாயிருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ரெபெக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள்.
இதுல ஏசா தகப்பனுக்கு பிரியமான மகனாய் இருந்தான், யாக்கோபு தாய்க்கு பிரியமான மகளாய் இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசா வேட்டையாடுவதை தன்னுடைய தொழிலாக தன் தகப்பனோடு இணைந்து செய்து கொண்டு அஹ், இருக்கிறான். அப்பொழுது இந்த ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிற அந்த காரியம் ஈசாவுக்கு ரொம்ப மிகவும் ருசிகரமா இருந்ததுனால அவன் மேல ரொம்ப பட்சமா இருக்கிறான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்படி ஒரு நாள் ஏசா வேட்டையாடி விட்டு திரும்பி வரும்போது அந்த இடத்துல யாக்கோபு சிவப்பான ஒரு கூழை கிண்டி கொண்டு இருக்கிறான். அப்போ முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, நான் ரொம்ப களைப்பா இருக்கிறேன், இந்த சிவப்பான கூழில கொஞ்சத்தை நீ எனக்கு கொடு என்று அந்த, ஆம், ஏசா கேட்கும்போது யாக்கோபு சொல்லுகிறான், நீ உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு அப்படின்னு சொல்லுகிறான். இந்த இடத்துல நாம் பார்க்கிறது போல நாமும் கூட அநேக நேரத்துல நம்முடைய மேன்மைகளை, அ, விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள்ல தள்ளப்படலாம். ஆனா நாம் நம்முடைய, அ, ஆண்டவருடைய பார்வையில நாம் எவ்வளவு உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக வைக்க வேண்டும் என்று கர்த்தர் எண்ணம் வைத்து இருக்கிறாரோ அதை நாம் மறந்து விடாதபடிக்கு இருக்க வேண்டும். இந்த சேஷ்ட புத்திர பாகம் அப்படிங்கிறது தகப்பனுடைய, ஆ, எல்லா சொத்துக்களிலேயும் இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் மூத்த மகனுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து வழக்கமாக இருந்தது என்று சொல்லி நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல வாசிக்கிறோம். அப்போ முதன்மையான பங்கு மூத்த பிள்ளைக்காக கொடுக்கப்படும் போது, ஆனா இதுல நாம பார்க்கிறோம், ரெண்டாவது வந்து அந்த யாக்கோபுக்கு அதன் மேலேயே ஒரு கண் இருக்கிறது. நம்முடைய அண்ணன் வைத்திருக்கிற அந்த சேஷ்ட புத்திர பாகம் அது விசேஷமானது என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆனா அந்த சேஷ்ட புத்திர பாகத்துக்கு உடைமையாய் உரிமையாளனாய் இருந்த ஏசாவோ அதை அறியவே இல்லை. அந்த நேரத்துல அவனுடைய, அ, வயிற்று பசிக்கு அவன் பார்க்கிற அந்த சிவப்பான கூழ் மிகவும் அழகாக இருக்கிறது, தன் பசியை தீர்க்கக்கூடியது என்று சொல்லி அவனிடத்துல கெஞ்சி கேட்கிறான். அதை சந்தர்ப்பத்தை யாக்கோபு பயன்படுத்தி கொள்ளுகிறான். அப்போ ஏசா வந்து என்ன சொல்கிறான், முப்பத்தி இரண்டாம் வசனத்துல,
அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான்.
நான் சா-, சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு அப்படின்னு சொல்லுகிறான். இப்ப யாக்கோபு இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு, அப்பதான் நான் நம்புவேன் என்று சொல்லி அந்த, அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். அந்த ஏசாவை ஏமாற்றி பெற்றுக்கொள்ளுகிறான். ஏசாவும் அதற்கு இடம் கொடுக்கிறான். நாம் இடம் கொடுக்காதபடி எந்த இடத்திலையுமே நாம் ஏமாற்றப்படுவது இல்லவே இல்லை. நாம் நண்பர்கள் என்று நாம் விட்டு கொடுக்கும் போது, அவர்களுக்கு இடம் கொடுக்கும் போது தான் அவர்களாலேயே நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். அநேக தொழில் பிஸ்னஸ் பண்ணுகிறவர்கள் கூட தங்களோடு கூட இருக்கிற பிள்ளைகளை அதிகமாக தேவனிலும் மேலாக நம்புகிறதுனால அநேக இடத்துல ஏமாந்து போய் தங்களுடைய உடைமைகளை இழந்து போகிறாங்க. அவங்க உரிமை சொத்தை விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை ஆகிவிடுகிறது. இந்த இடத்துலையும் அப்படிதான். இந்த ஏசாவுக்கு அந்த அந்த க்ஷணப்பொழுதுல இருந்த பசியும் அவனுக்கு அந்த கூழ் மேல இருந்த அந்த வாஞ்சை, அந்த கண்ணால பார்க்கிற அது அவனுக்கு அதை சாப்பிட்டா நலமா இருக்கும் என்று சொல்லி தற்காலிகமான ஒரு காரியத்திற்காக அந்த முடிவை எடுக்கும்போது அவன் தன்னுடைய தகப்பன் வழியாய் பெற்ற அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி முப்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது.
அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்ற கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் அலட்சியம் செய்தான் என்று வேதம் சொல்லுது. இப்படி நாமும் கூட அநேக நேரத்துல நமது நன்மைகளை அலட்சியம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறோம். சிலரோ அதிக புத்திசாலிகளாக இருந்து பிறருடைய ஆசீர்வாதங்களை திருடி கொள்ளுகிறாங்க. ஆனா சிலர் வந்து இந்த உலக பிரகாரமான இம்மைக்கான சில காரியங்களால அது அவர்களுக்கு மிகவும் அருமையானதாய் தெரிகிறதுனால இழந்து போகிறதாய் காணப்படுகிறாங்க. உலக பிரகாரமான தேவைகளுக்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மேன்மைகளை நாம் ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல கூட நாம வாசிக்கும் போது பதினொன்று முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்கள்ல நமக்கு நல்லா தெரிந்த ஒரு ஓமை தான். ஆண்டவர் இயேசு சொல்றாரு, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர் இருக்கிறாங்க. இளையவன் என்ன செய்கிறான்? மூத்தவன் நல்ல ஒரு மகனாக காணப்படுகிறான். இளையவனோ தன் தகப்பனிடத்துல வந்து கேட்கிறான். அவனுடைய நண்பர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு வந்து எனது ஆஸ்தியில் என்னுடைய பங்கை பிரித்து தாரும் என்று சொல்லி கேட்கிறான். அவன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான் என்று நம்ம பார்க்கிறோம். சில நாளைக்கு பின்பு இந்த இளைய மகன் தன்னுடைய நண்பர்களிடத்துல இதை சொல்லி எல்லாருமா சேர்ந்து துன்மார்க்கமான ஜீவியம் பண்ணி எல்லாவற்றையும் இழந்து தன் ஆஸ்தியை அழித்து போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபடத் தொடங்கி அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டிக்கொண்டான்.
ம்.
அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான்.
அந்த குடியானவன் என்ன செய்தானா, பன்னி மேய்க்கிற வேலை கொடுத்தானா. அந்த நேரத்துல அவனிடத்துல இந்த ஆஸ்தியும் செலவழிந்து போயாச்சு, நண்பர்களும் இல்லை, தனித்து விடப்பட்ட நேர நேரத்துல அவன் அந்த வேலையாவது கிடைச்சாயே போதும் என்று சொல்லி அங்கு போய் அவன் வேலையில சேர்ந்து கொள்ளுகிறான். அப்ப அவனுக்கு போதுமான அளவு சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு ஆகாரமும் இல்லை என்று சொல்லும்போது பன்றிக்கு கொடுக்கிற அந்த தவிட்டை எடுத்து சாப்பிடுகிறான். அப்ப அவனுக்குள்ளாக நமக்கு தெரியும், அவன் உணர்த்தப்படுகிறான், என்னுடைய தகப்பனுடைய வீட்டுல எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள், சம்பூர்ணமான உணவு, நல்ல நேர்த்தியான ஒரு ஷெல்டர் எல்லாம் இருக்குது. நானும் பசியினாலே வாடி நான் தெருவிலே அலைந்து திரிகிறவனாய் இருக்கிறேனே என்று சொல்லும்போது அவனுக்குள்ளாக வந்த ஒரு யோசனை என்ன? என் தகப்பனுடைய வீட்டிற்கு நான் திரும்பி போய் ஒருவேளை எனக்கு தன்னுடைய மகன் என்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு வேலைக்காரனாவது என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி கேட்பேன் என்று சொல்லி அவனுடைய தகப்பனை நோக்கி பார்க்கும்போது அங்கே நடந்தது என்ன? இருபதாம் வசனத்திலே,
எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனைக் கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தைக் கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான்.
அப்போ எதிர்பார்க்கவே இல்லை அந்த இடத்துல அவனுடைய தகப்பனுடைய அன்பு. உடனே அவனுக்கு அவனை கூட்டிட்டு போய் அவனை குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு மோதிரத்தை போட்டு எல்லாம் செய்ய சொல்லி அந்த தகப்பன் தன்னுடைய வீட்டில் உள்ள வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடுகிறான். இப்போ இந்த ஒரு பெரிய விருந்தை வேற அவன் அந்த நாளில எல்லாம் ஆயத்தம் பண்ணி மிகவும் அந்த வீடு சந்தோஷத்தினால் நிறைந்து அங்க நடன களிப்பெல்லாம் இருந்தது என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அந்த நேரத்துல மூத்த குமாரன் வரும்போது அவனுக்குள்ள எப்படி இருக்குது, என்ன நடக்கிறது என்று கேட்டு அறிந்தவன் அவன் வீட்டுக்குள்ள வருவதற்கு விருப்பம் இல்லாதபடி இருக்கிறான். அப்போ அந்த தகப்பனிடத்துல கேட்கிறான், எதற்காக தகப்பன் கேட்கிறார் உள்ள வாப்பான்னு சொல்லும்போது, நான் உள்ள வரமாட்டேன், இவ்வளவு காலம் நான் உம்மோடு இருந்தேனே, ஆனா எனக்கு ஒரு ஆட்டையாவது கொடுத்து நீ இதை வைத்து உன்னுடைய நண்பர்களோடு சந்தோஷமாய் இந்த நாளை நீ களிப்போடு கொண்டாடு என்று நீ கொடுத்ததில்லையே, எல்லாவற்றையும் பிரித்து தனக்குரியதெல்லாம் வாங்கி கொண்டு போய் இந்த நாள்ல எல்லாவற்றையும் அழித்து விட்டு இவன் வந்தான்றதுக்காக இவ்வளவு தூரம் பயங்கரமான விருந்து கொண்டாடுதல் எல்லாம் இருக்கிறதே என்று சொல்லி அந்த மூத்த குமாரன், மூத்த மகன் என்ன செய்யறான், தகப்பனிடத்துல சொல்லுகிறதை நாம் பார்த்து இருக்கிறோம். அப்ப இன்றைக்கு கூட ஆண்டவருடைய நன்மைகள் இந்த யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை ஒரு முறை இல்லை ரெண்டு முறை என்ன செய்தான், ஏசாவுக்கு கெடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை அவன் எடுத்துக்கொண்டான் என்று நாம வாசிக்கிறோம். ரெண்டு முறை இந்த யாக்கோபு என்ன செய்தான், தன்னுடைய சகோதரனுடைய நன்மைகளை கெடுத்து போட்டு விட்டான், அதை பறித்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆனா இதுல முதல் தடவை யார் மேல தவறு இருந்தது? ஏசா. அவன் சேஷ்ட புத்திர பாகத்தை காப்பாற்றி கொள்ளது கொள்ளாதது நிமித்தம், அதை விற்று போட்டது நிமித்தம் அடுத்த முறை ஓடி போய் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற போகும்போது கூட அவனுக்கு அது கிடைக்கல. அப்போ இந்த ஆசீர்வாதம் தேவன் கொடுக்கிற அந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கென்று விசேஷித்து கொடுத்தது. அதை குறித்து ஏசா கவலையற்றவனா இருந்தான். இங்கேயும் மூத்த குமாரன் தனக்குரியது தேவன் தனக்கு தகப்பன் எனக்கு பிரித்து கொடுத்தார். ஆனா இளையவன் அதை அழித்து விட்டு வரும்போது ஒருவேளை அவன் பயந்திருக்கலாம், ஒருவேளை எனக்கென்று வைத்தது கூட அவனுக்காக செலவழித்து விடுவாரோன்னு. ஆனா அந்த தகப்பன் சொல்றார், உன்னுடையதெல்லாம் உனக்குரியதா இருக்கிறதப்பா. அந்த இளைய மகன் என்னுடைய மனம் திரும்பி வந்த அந்த மகனை ஆசீர்வதிப்பது எனக்குரிய பங்கிலிருந்து நான் கொடுத்து விடுவேன் என்றுதான் அந்த தகப்பன் சொல்லி இருப்பார். அப்ப இன்றைக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய நாம, கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய நாம் அதை நிர்விசாரமாய் இருக்கும்போது இழந்து விடுகிறோம். கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை இன்றைக்கு நாம் அறிந்து ஆண்டவருடைய சமூகத்துல மனம் திரும்பும் போது, இந்த கெட்ட குமாரனை போல மனம் திரும்பும் போது நிச்சயமாய் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எதையெல்லாம் நாம் இழந்து போனோம் என்று சொல்லி இந்த உபவாச நாட்களை நினைத்து பார்ப்போம். எது நிமித்தம் நாம் இன்றைக்கு சிறுமையிலே காணப்படுகிறோம், எது நிமித்தம் ஏமாற்றத்தோடும் கசப்புகளோடும் நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏசா கட்டாயமா சிந்தித்திருப்பார், என்னுடைய வாழ்க்கையினுடைய என்னுடைய நன்மைகளை ஒரு முறை நான் இழந்து போனேன், மறுபடியும் இந்த யாக்கோபின் நிமித்தம் நான் வந்து என்னுடைய நன்மைகளை இழந்து போயிட்டேனே என்று சொல்லி ஏசாவுக்கு அவனுடைய உள்ளம் கடினப்பட ஆரம்பிக்கிறது. அவன் என்ன செய்கிறான்? சரி, பார்த்து கொண்டே இருக்கிறான். யாக்கோபை அவனுடைய தாயும் தகப்பனும் ஆசீர்வதித்து அவங்க எங்க போக சொன்னாங்களோ அதற்கு எதிராக நான் செயல்படுவேன் என்று சொல்லி அப்படியே தன்னுடைய திருமணத்தை முடிக்கிறான். இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகள் நாமும் கூட சில நேரங்கள்ல நம்முடைய கவலையினம், நம்முடைய சுய சித்தம், இது நிமித்தம் அநேக நன்மைகளை இழந்து போய் நாம் கர்த்தரிடத்திலேயே கோபப்பட்டவர்களாய் வேதனை காலம் வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? தேவனை விட்டு தூரமாய் போகிறோம். இப்படிப்பட்ட தூரமாய் நாம் போகிறதுனால தேவனுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்குமானா? நிச்சயமா அது நமக்கு கிடைப்பதே கிடையாது. மனம் திரும்புகிற ஒரே பாவிக்காக தேவன் காத்திருக்கிற தேவன் இன்றைக்கு சிறுமைப்பட்டு சத்துருக்களுக்கு மத்தியில தலை குனிந்து தலை கவிழ்ந்து வாழ்வதை காட்டிலும் இன்று ஒரு சந்தர்ப்பம் தேவன் தருகிறார். எப்படி நம்ம லேவியர் ஆகமத்துல நாம வாசிக்கும் போது இரண்டு குமாரர்கள், ஒருவேளை அந்த நாட்கள்லாம் அநேக மனைவியை வைத்து கொண்டாங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த பிறகு அவரது அவரது கட்டளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாரி உபாகமம் இருபத்தி ஒன்று பதினைந்து முதல் பதினேழுல வாசிக்கிறோம். ஒருத்தனுக்கு இரண்டு மனைவி இருந்தாலும், ஒருவேளை ஒரு மனைவி ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்னொருத்தி பிடிக்காம போனாலும், அந்த பிடிச்சு பிடிக்காம போன அந்த மனைவியிடத்திலிருந்து பிறந்த மகன் ஒருவேளை மூத்த மகனா இருந்தா அவனுக்கு தான் தகப்பன் வந்து தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்க வேண்டும் என்று கட்டளை அந்த நாட்களில் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கும் கூட நாம் இந்த உலகத்துல எண்ணப்படுவதற்கு, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு பிரத்யேகமான சேஷ்ட புத்திர பாகத்தை பெற்றவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு தகுதிகள் இல்லாம காணப்படலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறதை இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல நாம் கேட்கும் போது, இந்த கெட்ட குமாரனை போல மனம் திரும்பி வரும்போது தேவன் நமக்கு உதவி செய்வார். இன்றைக்கு ஒருவேளை நான் எப்பொழுதுமே தேவ சித்தத்தை செய்கிறேனே, தகப்பனாகிய ஆண்டவர் சொல்லுகிறதை நான் அப்படியே செய்கிறேனே என்று சொல்லுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், இதோ நான் வருகிறேன், அவனவன் கிரியைக்கு தக்க பலனை நான் அவனவனுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே, அதை நாம் நினைத்து பார்த்து நம்முடைய பாதையிலே ஆண்டவராகிய கர்த்தரை முன்வைத்து நாம் முன்னுக்கு செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இழந்து போனவைகளை குறித்து மனதிலே நிறுத்தி வேதனைப்படாத படிக்கு ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய அவர் காத்திருக்கிறார். இழந்து போனவைகளை விட மேலும் அதிகமான மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க தேவன் காத்திருக்கிறார். அவருடைய கிருபாசன தண்டைக்கு நம்பிக்கையோடு ஓடி வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த நாள் இந்த சின்ன பகுதியை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஒருவேளை எங்களுக்கு தகப்பனே உங்களுடைய ஆண்டவரே அந்த விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்திலே நாங்கள் எண்ணப்படுவதற்கு தகுதியற்றவர்களாய் காணப்பட்டாலும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே நீர் எங்கள் பக்கம் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே இரக்கம் பாராட்டுவீராக ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே. சகோதரர்கள் அடே சகோதரிகள் ஆண்டு இளம் வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ஆண்டவரே குறிப்பாக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற திட்டங்களையும் நோக்கங்களையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தகப்பனே இம்மைக்குரிய சனப்பொழுது ஆண்டவரே நன்மைகளுக்காக இன்பத்திற்காக ஒருவேளை உதாசீனப்படுத்தி இருந்தால் கர்த்தர் கிருபையாக மன்னிங்க தகப்பனே. என் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், என் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அடுத்த முறை உண்மையான இருதயத்தோடு ஏசா ஓடி போய் ஆண்டவரை காட்டில பிடித்து ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அருமையான ஆண்டவரே உணவாக பயன் ஆண்டவரே அதை தயாரித்து கொண்டு போறதுக்குள்ள அந்த முறையும் தகப்பனை யாக்கோபு தன் தாயுடைய துணையோடு வஞ்சித்து தகப்பனை அந்த ஆசீர்வாதங்களை தகப்பனுடைய நன்மைகளை அவன் பெற்றுக் கொள்கிறான், பறித்துக் கொள்கிறான்ப்பா. ஒருவேளை பல முறை ஏமாற்றப்பட்டு இருந்தாலும் என் ஆண்டவரே தேவனாகிய உமக்கு விரோதமாகவோ இல்லைன்னா ஆண்டவரே அப்பா அவர்கள் மீது அன்பு செலுத்துகிற தாய் தகப்பன் மற்றவர்களுக்கு விரோதமா பிள்ளைகள் ஆண்டவரே யோசியாத படிக்கு இந்த நாள்ல கர்த்தாவே பரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி ஆண்டவரே மிகுந்த நம்பிக்கையோடு உம்மை பற்றி கொண்டிருக்க ஆண்டவரே கிருபை தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. நிர்விசாரங்களை எடுத்து போட்டு அப்படியே கருத்தோடு வாழ, கவனத்தோடு வாழ, என் ஆண்டவரின் சித்தப்படி வாழ எங்களை ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக. இழந்து போன கிருபை வரங்களை கொடுப்பீராக தகப்பனே. எந்த ஒரு மேட்டிமையான எண்ணத்தின் நிமித்தம் சத்துருக்களுடைய சூழ்ச்சி நிமித்தம் இழந்து போய் காணப்படுகிறாங்களோ அதையெல்லாம் திருப்பி கொடுப்பீராக. ஆண்டவரின் வாசல் அனைத்தையும் அனைத்தையும் திறப்பீராக ஆண்டவரே. மூடப்பட்ட வாசல்கள் இன்று திறக்கப்படுவதாக. அவர்கள் புதிய காரியத்தை அவருடைய வாழ்க்கையில செய்வீராக. புதிய வேலை, புதிய தரிசனத்தோடு உடைய பிள்ளைகள் புதிய விதத்தில் ஆண்டவரே அப்பா எழுந்து ஜொலிக்க நீர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஒருவராகிலும் உம்மால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்மை குறித்த அறிவு, தெளிவான அறிவை எங்களுக்கு கொடுத்து இன்னும் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.